மெய்யழகன் விழாவுக்கு வந்திருக்கிற உறவுகளுக்கும் வேல்மணி சார் அவர்களுக்கும் நாகராஜ் சார் அவர்களுக்கும் ரொம்ப லேட் ஆகிட்டு இருக்கனால நான் ஒவ்வொருத்தர் பேரும் எடுத்துட்டு என்னால் பேச முடிய மாட்டேங்குது பட் பிரேம் நான் எங்க இருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு தெரியல மெய்யழகன் கீழே ஜோதிகா சூர்யா அப்படின்னு ப்ரொடியூசராக எங்களுக்கு பேர் போட வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி நான் அதுதான் சொல்லணும் திஸ் வில் பி ஒன் ஆஃப் த மோஸ்ட் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் ஃபிலிம் ஃபார் டி அண்ட் ஃபார் ஆல் ஆஃப் அஸ் அதே மாதிரி என்னோட ஞானவேல் ஜெய்பீம் இயக்குனர் ஞானவேல் அவர்கள் மூலமாக தான் வந்து இந்த படம் டி வந்து சேர்ந்துச்சு ஸோ இந்த மெடல் நான் அதுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் சுருக்கமாக சொல்லிடுறேன் நேற்று நைட்டு இந்த படம் பார்த்ததுனால நான் இது சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன் நம்மளோட அடையாளங்கிறது நம்மளை நம்மளை வளரும் போது நம்ம ஏற்றுக்கிற விஷயங்களாகட்டும் நம்ம வந்து ஒரு ஒரு படிப்பாகட்டும் இல்லாட்டி பழக்க வழக்கங்களாகட்டும் நம்ம அடையாளம்னு சொல்கிறது இந்த கேரக்டர்னு சொல்கிறது இந்த இந்த பையனுக்கு வந்து இந்த இந்த பேச்சு பழக்கம் இவங்களோட இந்த பழக்க வழக்கம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து நம்மளோட ஸ்கூல் நம்ம காலேஜ் அம்மா அப்பா தம்பி தங்கச்சி மட்டும் கிடையாது நம்ம சுற்றி பார்த்து பழகிற நிறையா உறவுகள் இருக்காங்க நான் வந்து லட்சுமி அக்காவை சொல்லணும் மணிமம்மா சொல்லணும் ராஜமமா சொல்லணும் இப்படி வந்து பழனிசாமி நான் சொல்லணும் இந்த மாதிரி என்னோடய சொந்தங்களை வந்து நெருக்கமாக அருகாமையில் இருக்கிற சொந்தங்களை பற்றி சொல்லிகிட்டே போகலாம் பட் அதே நேரம் வந்து மணியனை பற்றி சொல்லணும் ஆர்ச்சாமியனை பற்றி சொல்லணும் ஒருத்தர் ஒருத்தருக்காரு அவரை பற்றி சொல்லணும் தில்லி அண்ணன் இருக்காரு இவங்கெல்லாம் எங்களுக்கு பண்ணது இருக்கு இல்லையா எனக்கு கார்த்திகை பிருந்தாக்கு பண்ண விஷயங்கள் இருக்கு இல்லையா எங்களை வளர்த்த விஷயங்கள் இருக்கு இல்லையா நாங்கள் வளரும் போது எங்களை பார்த்துக்கிட்ட விஷயங்கள் இருக்கு இல்லையா அதுக்கெல்லாம் எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தவே பத்தாது அவங்கள வந்து ரொம்ப பரிசுத்தமான ஆத்மாவை நான் பார்க்குறேன் ரொம்ப உயரத்தில் மேலே வச்சு பார்க்குறேன் அண்ணாந்து பார்க்குறேன் அந்த மாதிரியான உறவை சொல்கிற படம் தான் வந்து மெய்யழகன் நேற்று நைட் படம் பார்க்கும்போது நான் ரொம்ப நாளுக்கு அப்புறமா அப்படியே தொண்டையில் ஒரு ஒரு பெரிய ஒரு கல்லை வச்சுட்டு முழுங்க முடியாமல் ஒரு சந்தோஷமும் இருக்கும் ஒரு அழுகையும் இருக்கும் இல்லையா அதெல்லாம் இருந்தது இந்த படத்தில் நான் பருத்தி அப்புறமா வந்து கார்த்தி கட்டி பிடிச்சேன் படம் பார்த்துட்டு வீட்டுக்கு போய் அதே மாதிரி நான் இப்போ என்னோட அருண் சரி பியாண்ட் ஒரு நடிக்கிறத தாண்டி உண்மையா ஆத்மார்த்தமா ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட அந்த உறவு வந்து எனக்கு பொறாமையா இருந்துச்சு நைன்டி டூல ரோஜா படம் வந்து நான் தேட்டர்ல போய் பார்க்கும் போது அவர் தேவி தேட்டர்ல கண்ணாடி பக்கத்துல சாஞ்சு படம் பார்க்கறக்காக வந்திருந்தாரு நான் ஒரு பத்தடி தள்ளி நான் அவரை தூரத்துலேருந்து பார்த்தேன் அப்போ போய் அவர்கிட்ட நான் பேசல அப்போ அந்த மருண் டி ஷர்ட் போட்டிருந்தாரு அதே மாதிரி மருண் டி ஷர்ட் போன உடனே போய் வாங்கி போட்டுக்கிட்டு இப்போ வரைக்கும் என்னோடய ஷெல்ஃபை ஒரு மருண் டி ஷர்ட் இருக்குன்னா வந்து அவரோட டப்புன்னு அவரோட ஃப்ளாஷ் வரும் அவரோட விஷுவல் எனக்கு வந்துட்டு போகும் அந்தளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஜோ நடிச்சிருக்காங்க இப்போது நோ டு பி பார்ட் ஆஃப் டூ டி டு பி பார்ட் ஆஃப் திஸ் ஃபிலிம் இட் மீன்ஸ் லாட் நைன்டி டூவில் ஆரம்பித்த ஒரு ஜேர்னி இவ்வளோ அழகாக நோய்ட்டு ஸ்டில் கண்ட்ரிங்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது வசந்தாங்கிற பேர் அம்மா பேருங்கிறது எனக்கு இப்போ தான் ஸ்டேஜில் அருண் சொல்லி தெரியும் என் பையனும் வந்து தேவ் ஜோதிகா சூர்யான்னு தான் எழுதுவான் ஸோ லவ்லி டு நோ நோ தேட் நீங்களும் அப்படி பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது தேர்ட் ஃபில்ம் ஃபார்ஸ் டுடேயில் பார்க்கும்போது வந்து தேர்ட் ஃபில்ம் அண்டு குழந்தை பிறக்கும் போது குழந்த பிறந்ததுக்கு அப்புறமா பெட்டு பக்கத்துலேயே இந்த பாட்டு போட்டிருக்கீங்க இதுக்கான படத்தை வந்து சாங் போட்டிருக்கீங்கன்னு நினைக்கும் போது வந்து ஐ நோ ஹவு ஸ்பெஷல் யூ ஹேண்டில் போத் மகேந்திரன் கேமரா பாக்காகட்டும் கோவிந்த் எடிட்டராகட்டும் ரஜீவன் ஆர்ட் டைரக்டர் ஆகட்டும் திஸ் ஃபில்ம் இஸ் வெரி வெரி ஸ்பெஷல் ஃபார் எஸ் ப்ரொடியூசராக நாங்கள் எவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறது வந்து எனக்கு வார்த்தையில் சொல்ல முடியாது ஒரு ராத்திரி ஒரு இரவில் நடக்கிறதா வந்து நைன்டி சிக்ஸ் இதுவும் வந்து ஒரே இரவில் நடக்கிற படம் தான் பட் அதில் வந்து எவ்வளோ நடக்க முடியும் எவ்வளோ நான் எவ்வளோ பேச முடியும் அப்படிங்கிறது வந்து ஐ திங்க் ஒரே ஒருத்தர் தான் எழுத முடியும் ப்ரேம் நைன்டி சிக்ஸ் மேலே எனக்கு பெரிய மரியாதை இருக்குது அதே மாதிரி விஜய் சேதுபதி அவர்களுக்கு நான் நன்றி சொல்லணும் இந்த மாதிரி அந்த படம் ரொம்ப ரொம்ப முக்கியம் மறுபடியும் உங்க கூட இணைஞ்சுக்கிட்டது தான் நான் வந்து மறுபடியும் முறை நான் நன்றி சொல்லுவேன் இந்த படத்தை ரொம்ப கார்த்தியோட செலெக்ஷனையும் ஆல்சோ வந்து ஜோதிகா சொல்லிகிட்டே இருப்பாங்க கார்த்தியோட மூவி ஸ்கிரிப்ட்ஸ் செலக்ஷன் பற்றி சொல்லிகிட்டே இருப்பாங்க ஸோ இன்ஸ்பைட் ஆஃப் ஆல் தி அதர் ஃபில்ம்ஸ் கார்த்தி இந்த படத்தை பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போதே வந்து எனக்கு தெரியும் தே போத் ஆர் யூ நோ தே பாடி ஆஃப் ஒர்க் ஹவு ரெஸ்பான்சிபிள் தே ஆர் இந்த கேரக்டர் எடுத்துக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியும் ஸ்கிரிப்டை விட இன்னும் அழகுப்படுத்தியிருக்காங்க இவங்களோட ப்ரொமான்ஸை பார்த்து எனக்கு இன்னும் பொறாமையாகவே இருந்துச்சு இதுக்கு மேலே படத்தை பற்றி எதுவும் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன் டுவெண்ட்டி செவன்த் படம் வருது படத்தை படமாக மட்டும் பாருங்கள் வணிக ரீதியாக எவ்வளோ கலெக்ட் பண்ணிச்சு அவ்வளோ கலெக்ட் பண்ணுச்சுங்கிற பிரச்சனை உங்களுக்கு வேண்டாம் தயவு செஞ்சு அது உங்களுக்கு வேண்டாம் இந்த படத்தை வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்கு மட்டும் நம்ம ரெடியாக இருப்போம் படத்தை வியூ பண்ணுவோம் ரிவ்யூ பண்ணுறதுல ரொம்ப ஆர்வம் காட்ட வேண்டாம் இது இந்த மாதிரியான படங்கள் வந்து அபூர்வமாக தான் நம்மளுக்கு கிடைக்கும் ஸோ ப்ளீஸ் கம் டுவெண்ட்டி செவன்த் என்ஜாய் யர் அழகன் ஐ திங்க் மோஸ்ட் ஆஃப் த காஸ்டிங் ட்ரூஸ் பற்றி நான் வந்து தனித்தனியாக பேச வேண்டாம்னு பார்க்குறேன் நான் பேசுகிற டைமும் இல்லைங்கிறதுனால நான் எக்ஸ்கியூஸ் கேட்டுக்கிறேன் அன்பான ஃபேன்ஸ் அன்பான அன்பான ஃபேன்ஸ் எப்படி நான் வந்து அந்த அன்கண்டிஷனல் லவ் சொன்னனோ எதையும் எதிர்பார்க்காத அன்பு சொன்னனோ எப்படி நான் எல்லாத்தையும் மேலே வச்சு அண்ணாந்து பார்க்குறேன்னு சொன்னனோ அது எல்லாம் எல்லாம் உங்களுக்கும் பொருந்தும் உங்களை அங்கே வச்சு பார்க்குறேன் அண்ணாந்து பார்க்குறேன் உங்களை ஒரு வரமாக பார்க்குறேன் நன்றியோடு பார்க்குறேன் நீங்கள் என்னால் என்ன பண்ண முடியும் என்ன பண்ணிட முடியும் ஒன்றும் பண்ண முடியாது இந்த அன்புக்கு என்றைக்குமே என்றைக்குமே தலை வணங்குறேன் இந்த நிஜ உலகத்தை பற்றி ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாரு இந்த நிஜ உலகத்தில் அன்பு வழியிலேயே நம்ம போவோம் வெறுப்ப காமிக்க வேண்டாம் என்ஜாய் மெய்யலகன் இருபத்தி ஏழு வருது அதை சந்தோஷமாக கொண்டாடுவோம் ரோஜா தமிழ் டிவி வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம் இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று தான் ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று தான் பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க